அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் இல்லாத ராசி கட்டங்கள், அதனோட பலன்கள் என்ன அப்படிதான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 12 ராசிகள் 9 கிரகங்கள். இப்போ 9 கிரகங்களையும் 12 ராசி கொடுக்க முடியாது. 9 கிரகங்களுக்கு ஒரு ஒரு வீடு கொடுத்தா கூட மீதி 3 வீடுகள் வந்து காலியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் 2-3 கிரகங்கள் இருக்குன்னா 5 கிரகங்கள் இருக்குது, ஒரு ஒரு கிரகம் இருக்குது. இப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு கட்டங்கள் வந்து காலியாக தான் இருக்கும். இப்போ அந்த காலியான ராசி கட்டங்கள் அது வந்து நமக்கு பலனை தருமா இல்லை தராதா அப்படின்னு எல்லாருக்குமே கொஞ்சம் குழப்பம் இருக்குது. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த காலியான கட்டம் லக்னமாக இருக்கலாம், அந்த 12 வீடுகளும் ஏதோ ஒரு வீடாக இருக்கலாம். இன்றைக்கு வீடியோவில் லக்னம் காலியாக இருந்தால், கிரகம் இல்லாமல் ஒரு லக்னம் இருந்தால் அது மேஷமாகவோ ரிஷபமாகவோ அப்படி மீனம் வரை இருக்கும் உண்ட பலன்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள. சரி, இப்போது மேஷம் முதல் வீடாக இருக்குது, அதாவது லக்னமாக இருக்குது, அங்கே கிரகங்கள் இல்லை அப்படின்னு என்ன பலன் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எந்த வேலையை எடுத்தாலும் அதை விரைவாக முடிக்கக்கூடிய திறமை படைத்தவங்க. வாழ்க்கையில் எதிலும் ஒரு நிலையான தன்மையே இருக்காது. புதிய தொடக்கத்திற்கோ அல்லது வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களுக்கோ இவர்கள் பயப்பட மாட்டாங்க. மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். இவங்களோட அவசரத்தாலேயே பல நேரங்களில் இவங்க எடுத்த முடிவுலாம் தவறாக போயிடும். பொறுமை இல்லாதவங்க, வாழ்க்கையில் சீக்கிரம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து அவசரப்படுபவர்கள். இது மேசராசிக்குண்டான பலன்கள். இப்போ ரிஷபராசி வந்து லக்னமாகவோ அல்லது முதல் வீடாவோ உங்களுக்கு இருந்ததுன்னா அங்கே கிரகம் இல்லை. அப்போ பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தை மிகவும் நேசிப்பவங்க, குடும்பத்திட்டிருந்து நிறைய ஆதாயத்தை பெறுபவங்க. இவருடைய பேச்சு ஆளுமை எல்லாமே வசீகரத்தன்மை நிறைஞ்சதாக இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த ராசி காரகத்துவம் மூலமே பணம் வரும். செல்வத்தை எப்படி சேர்ப்பது என்று அதிகம் அறிந்தவர்கள் இவங்க தான். நிலையான மனதை உடையவங்க, குடும்பத்திற்காக அதிகமாக சிந்தித்து உழைப்பவர்கள், தன் கண் பார்வையிலேயே மற்றவர்களை புரிந்து கொள்பவர்கள். இவர்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல இடங்களில் இருந்தால் இவர்களின் குடும்பம் செல்வந்தர்களாக இருப்பார்கள். சுக்கிர தசா புத்தி காலங்களில் செல்வ சேர்க்கை, குடும்பம் சம்பந்தமான புதிய முயற்சிகள் எடுத்தல் ஆகியவெல்லாம் கூடி வரும். மிதுன ராசி வந்து லக்னமாவோ அல்லது முதல் வீடாவோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கிரகம் இல்லை. அப்போ என்ன பலன் பார்த்தீங்கன்னா, அதிகமாக பேசக்கூடியவர்கள், நகைச்சுவையாகவும் புத்திசாலித்தனமும் பேச திறமை உடையவர்கள், புதுசு புதிதாக கற்றுக்கொள்ள ஆர்வம் இவங்ககிட்ட இருக்கும். பயணங்களை அதிகம் விரும்புவாங்க, எழுத்தாற்றல் அதிகமாக இருக்கும். தனது திறமைகளை வளர்ப்பதிலே இவர்களோட முழு கவனமும் இருக்கும். நல்ல தொடர்பு கொள்ள திறனும் உண்டு. சில நேரங்களில் மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. ஆரம்ப கால வாழ்க்கை நிறைய போராட்டங்கள் உண்டு. வாக்குவாதம் நிறையா செய்வாங்க. புதன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல பலனும், தீய இடத்துல இருந்தால் தீய பலனும் இவர்களுக்கு ஏற்படும்.
சரி, இப்போ லக்னம் அல்லது முதல் வீடு கடகமாக இருந்ததுன்னா அங்கே கிரகம் இல்லை, அப்போ என்ன பலன்? இவர்கள் மகிழ்ச்சியானவர்கள், ஆனால் அதிக உணர்ச்சி வசப்படுவாங்க. தாயை போல் எல்லாரிடமும் அக்கறையோடு நடந்து கொள்வாங்க. இவரோட வாழ்க்கையும் எண்ணங்களும் ஒரே சீராக இருக்காது, அடிக்கடி மாறக்கூடியதாக இருக்கும். சந்திரன் இருக்கும் இடத்தை பொறுத்து தான் இவரோட வாழ்க்கை விருப்பம் மாறி மாறி அமையும். வீட்டில் சமைக்கிற உணவை சாப்பிட்றது தான் அதிகமாக விருப்பம் உடையவங்க. சந்திரன் அசுப வீட்டில் இருந்தாலோ அல்லது அசுப கிரகங்களோட சம்மந்தப்பட்டாலோ இவர்கள் மற்றவர்களால் ஏமாற்றப்படுறவங்களாக இருக்காங்க. அமைதியை தேடி ஓடுறவங்க இவங்க தான். சந்திரன் பாதித்திருந்தால் வீட்டு சூழலும் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் தோல்வியை சந்திப்பவங்க இவங்களா தான் இருப்பாங்க. சரி, சிம்ம வீடு லக்னமாக இருக்குது அல்லது முதல் வீடாக இருக்குது, அதில் கிரகம் இல்லைன்னு வச்சுங்களேன். ராசி அதிபதி சூரியன் நல்ல நிலையில் இருந்தார்னா சிறந்த ஆற்றல் உள்ளவங்களாக இருப்பாங்க. எதிர்காலத்தை பற்றியும் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுது என்பது பற்றியும் அதிக கவலை உள்ளவர்கள். சுதந்திரமாக செயல்பட நினைப்பவர்கள். மற்றவர்கள் அடக்க மறுப்பவர்கள். அன்பாக கேட்டால் எந்த வேலையும் உடனே செய்வாங்க. ஆளுமை மிக்கவங்க, ஆனால் கட்டளை தன்மையும் உடையவங்க. தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள அதிகம் பாடுபடுபவர்கள். அடுத்து கன்னி ராசி பார்த்தீங்கன்னா அதில் கிரகம் இல்லை, அது லக்னமாக இருக்குது. தினசரி வாழ்க்கையை திட்டமிட்டு அதன்படி வாழ்பவர்கள். எந்த வேலையை செஞ்சாலும் அதை சுத்தமாக செய்யணும் அப்படின்னு நினைப்பவங்க. சகிப்புத்தன்மை அதிகம் உள்ளவர்கள். எதை செய்தாலும் பல முறை யோசித்து பின்னாடி தான் செய்வாங்க. கணிதத்தில் சிறந்தவர்கள், நல்ல அறிவாளிகள், நல்ல நினைவாற்றல் உள்ளவர்கள். வாழ்க்கையில் தினமும் ஏதாவது சவால் இருந்து கொண்டே இருக்கும் இவங்களுக்கு. புதன் பலவீனமாக இருந்ததுன்னா தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாய்மொழி பிரச்சனை இதெல்லாம் ஏற்படும். அடுத்து துலாம் ராசிக்காரங்க, அதாவது துலாம் லக்னமாக இருக்குது அல்லது முதல் வீடாக இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே கிரகம் இல்லை. புத்திசாலித்தனமும் வசீகரமும் சேர்ந்த திறமை உள்ளவங்க. வாழ்க்கையில் ஒரு சீராக வாழும் கலையை அறிந்தவங்க. உயர்ந்த நிலை ஏற்படும் போதெல்லாம் இவர்கள் வாழ்க்கை நல்லதும் கெட்டதும் கலந்து தான் நடக்கும். எதிர்பாலினத்தவர்கள், அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் எளிதாக பழகக்கூடிய தன்மை உடையவங்க. இந்த ராசியில் சூரியன் நீச்சம் அடைகிறார் இல்லையா, அதனால் இவங்க தன்னம்பிக்கை குறைந்தவராக இருப்பவங்க. மிகவும் கடினமாக உழைப்பவர்கள். உண்மையாக இருக்க விரும்புபவர்கள். சுக்கிரன் கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் திருமணம் விரைவில் நடக்கும். எப்பொழுதும் மனைவி அல்லது கணவன் மற்றும் குடும்பம் பற்றிய சிந்தனையிலேயே இவர்கள் இருப்பாங்க. நீண்ட பயணங்களை விரும்பக்கூடியவங்க இவங்க துலா ராசிக்காரங்க. சரிங்களா? அடுத்து நம்ம தனுசு விருச்சிக ராசிக்காரங்களை பார்ப்போம். இவர்கள் வெளிப்புற பழக்க வழக்கங்களை மிகவும் ரகசியமாக வச்சுருப்பாங்க. யார்? விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். திடீர் வீழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கை மாற்றம் நிறைந்ததாக இருக்கும். மனசு அமைதியாக இருப்பதில்லை. எதையும் ஆராய்ஞ்சு முடிவெடுப்பாங்க. பல மறைக்கப்பட்ட திறமைகள் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் கெட்டிருந்தால் இவர்கள் வாழ்க்கை நெறி தவறி வாழ்வாங்க.
பழிவாங்கும் தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். சரி, அடுத்து தனுசு ராசிக்காரங்க, அதாவது தனுசு லக்னமாக இருக்குது இல்லை முதல் வீடாக இருக்குது அப்படின்னா அங்கே கிரகம் இல்லை. அப்போ பலன்கள் பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் மற்றும் தந்தை மீது அதிக மரியாதை உள்ளவர்கள். பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் இடங்களை பற்றி அறிய இவங்க விரும்புவாங்க. மதம் மற்றும் ஆன்மீக நாட்டங்களில் பற்று இருக்கும். தர்மம் செய்ய விரும்புவாங்க. தந்தை மீது மிகுந்த பாசம் உடையவர்கள். இவர்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இருந்தால் உயர்கல்வி அதிகமாக இருக்கும் மற்றும் எண்ணங்கள் நன்றாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. இது லக்னமாவோ அல்லது முதல் வீடாவோ இருக்கிறது. கிரகம் இல்லாத பலன். கடின உழைப்பாளிகள், எதையும் பொறுப்பேற்று செய்யக்கூடியவர்கள், எடுத்த வேலையை முடிப்பதில் உறுதியானவங்க, தங்களின் முயற்சியால் உயர்ந்த நிலைக்கு வந்தவர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள். சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றியை அதிகம் பெறுவார்கள். எல்லாராலும் நன்கு அறியப்படுபவர்கள். இவங்க வந்து மகர லக்னமாக இருக்கவங்க. இப்போ கும்ப லக்னம் அல்லது கும்ப முதல் வீடாக இருக்குது, அங்கே கிரகம் இல்லை அப்படின்னா பெரிய நட்பு வட்டாரம் இவங்ககிட்ட இருக்கும். பல ஆசைகளை மனசில் கொண்டு இருப்பாங்க. தங்கள் ஆசைகளை தங்கள் சொந்த முயற்சியாலேயே நிறைவேற்றிக் கொள்வாங்க. செய்யும் வேலை, பெரும் சம்பளம், இதன் அடிப்படையிலேயே தங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கொள்ள முடிவெடுப்பாங்க. சரிங்களா? இவங்க கும்பராசிக்காரங்க. அடுத்து மீன லக்னமாவோ அல்லது மீன முதல் வீடாவோ இருந்ததுன்னா அங்கே கிரகம் இல்லை அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா அதிகம் செலவழிப்பவர்களாக இருப்பாங்க. ஆடம்பர பொருளை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு தன் சக்தியை வீணடிப்பாங்க. குருவின் நிலையை பொறுத்து தான் ஆன்மீக வாழ்க்கையா அல்லது மகிழ்ச்சியான போக வாழ்க்கையா அதை பொறுத்து தான், குருவை பொறுத்து தான் இவங்க வாழ்வாங்க. புதன் இங்கே நீச்சமாவதால் இவங்களை பேச்சு சில நேரங்களில் விசித்திரமாக இருக்கும். சில நேரம் அதிகமாக பேசுவாங்க, சில நேரம் குறைவாக பேசுவாங்க. அதிக மத நம்பிக்கை உள்ளவர்கள் தனிமையை அதிகமாக விரும்புவார்கள். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.